அதை கொடுக்க நமக்கு நம்ம துறை வேலை செய்யறான்னு பார்த்தா இல்ல. அது என்னவோ தோழர்களா சொல்ற மாதிரி அவங்க என்னவோ மதத்தார்த்த புள்ள மாதிரி, நம்ம என்னவோ ஏதோ வேண்டாம் வேற புள்ள வந்துட்ட மாதிரி அவங்களுடைய வெறுப்பா இருக்கு. அது
புதுச்சேரியில் ஏழாவது ஊதிய குழு அமலாக்கத்தை விடுபட்டுள்ள பொதுத்துறை மற்றும் அரசு சார்பு நிறுவன ஊழியர்களுக்கு அமல்படுத்த அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏழாவது ஊதிய குழு அமலாக்கத்திற்கான அரசு சார்பு நிறுவனம் மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி ஊழியர் அமைப்புகளை கூட்டு நடவடிக்கை குழு தலைமை ஒருங்கிணைப்பில் சுதேசி பஞ்சாலை அருகில் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். ஜவகர் சிவஞானம், இளங்கோவன், கலியபெருமாள், வேலையன், ராஜலட்சுமி, லலிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிரேமதாசன், சீதாராமன், கீதா, கிறிஸ்டபர், ஞானசேகர், வின்சென்ட் ராஜ், முனுசாமி, ராதாகிருஷ்ணன், வானவரம்பன், ஆனந்த கணபதி ஆகியோர் கண்டன உரை ஆற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் செய்தி தொடர்பாளர் நமச்சிவாயம் மற்றும் அரசு ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்றனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
போய் அவார்டு கூட வாங்கிட்டு வராங்க. அப்ப கூட அவங்களுக்கு திருப்தி இல்ல. மேலும் கிடைக்கல. ஆனா நம்ம அந்த உணர்வு இருக்கா? எப்பொழுதும் அந்த வர்றவங்க தான் வராங்க. இந்த சைடு நம்ம உரிமை, நம்ம தான் போராடணும். நம்ம போராடி அந்த போர் போராட்ட காலத்துல இருந்து அதை சக்சஸ் பண்ணாதான் நமக்கு ஆத்ம திருப்தி. அந்த உணர்வோட வந்துக்கிறவங்க வந்திருக்காங்க. இன்னும் வந்து நான் எங்களுடைய மீட்டிங்லாம் பேசுவோம். ரெகுலராக முப்பது ஆண்டுகளாக போராடி முன்னோடி தோழர்களும் இணைப்பு சங்க தோழர்களும் அயராது பாடுபட்டு நேரங்காலம் தூக்கம் பார்க்காம ஒட்டுமொத்த உழைப்பையும் போராட்டத்துல கொடுத்து அப்படி பெற்றதுதான் முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ரெகுலர். அதே மாதிரிதான் சொல்லுவேன், இந்த ஏழாவது ஊழியர் குழுவை எங்க ஊழியர்களும் வாய் வலிக்குமா வலிக்காத தெரியாது. சாரி தோழர்களே, வந்தவங்களை சொல்லல, ஒரு சிலர் தவிர்க்க முடியாத வராத இருக்கிறவங்க அவங்களையும் சொல்லல. ஆனா உட்கார்ந்த இடத்துல எல்லாமே வரும் வரணும். நமக்கு மட்டும்தான் பட்ஜெட்ல ஃபண்ட் ஒதுக்க முடியாது. பெரிய தொகை எதுல இருந்து எடுக்கிறது? ஏற்கனவே பாண்டிச்சேரிக்கு வருமானம் இல்ல, எல்லா இந்த கதையும் சொல்லுவாங்க. இப்ப அரசியல்வாதிங்க கிட்ட கூட நிறைய நேர்மையான பேச்சான்னு பார்த்தா இல்ல, இவரை பார்த்தா செய்வாரா அவரை பார்த்தா செய்வாரான்ட்டு நம்மள ஆனந்த கணபதி தோழர் சொன்ன மாதிரிதான் நாம வந்து தில்லா இறங்கி உரிமையை கேட்க ரோட்ல நின்று வழி நடத்தும் அனைத்து போராட்டங்களுக்கும் ஒவ்வொருவரும் உணர்வு பூர்வமாக நாங்கள் எங்கள் அங்கன்வாடியில் நாங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து மீட்டிங் போடுறோம். ஒரு என்ன சொல்லுவாங்களே, ஒரு வீடு கட்டுவோம், கட்டி கட்டி ஏதோ அழகா கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு ஸ்ட்ராங் ஆக்கி கட்டினா நம்மள நாலு பேர் எதிரில் நின்னு அவங்க எதுக்கு கட்டுறாங்க? அந்த வீட்டுல அவங்க சுகமா இருக்கதான் கட்டுறாங்க. ஒண்ணு போய் அதை பயன்படுத்திக்கிறாங்க. எப்படி நண்டு ஏறிச்சுன்னா இன்னொரு நண்டு காலை பிடிச்சி இருக்குமே, அந்த மாதிரி நம்ம கிட்டே ஒற்றுமை இல்லாத நிறைய தோழர்களாலதான்.